புனித அந்தோணியாரை நோக்கிய வல்லமையான ஜெபம். கோடி அற்புதங்களை செய்யும் புனித அந்தோணியாரே, அழியா நாவுடைய வல்லமையான மறை வல்லுனரே, வேண்டும் வரம் தருவதால் நீர் வல்லமையின் புனிதர். கேட்பவர் குறை தீர்ப்பதால் நீர் புதுமைகளின் அற்புதர். காணாமல் போனவற்றை கண்டுபிடித்து எங்கள் மனங்களை குளிரச் செய்யும் நாயகரே, எங்களுக்காக தொடர்ந்து பரிந்து பேசும். உம்மை நாடி வரும் பக்தர்களை ஒருபோதும் கைவிடாதேயும். எங்களுக்கு வாழ வழிகாட்டி ஆண்டவர் இயேசுவிடத்தில் அழைத்துச் செல்லும் புனிதரே, சாத்தானின் சோதனைகளுக்கும் அலகையின் சேட்டைகளுக்கும் நாங்கள் உள்ளாகாமல் எங்களை என்றென்றும் பாதுகாத்தருளும். ஆமென்.